எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட சேனலில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சமான ஒரு ரெசிபி நான் ஷேர் பண்ணுறேன். இவ்வளோ நாள் இது நான் செஞ்சு சாப்பிட்டதே இல்லையே அப்படின்னு ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய பாகற்காய் வச்சு சாம்பார் பண்ண போகிறோம். கொஞ்சம் கூட கசப்பே இருக்காது. நீங்கள் பயப்படவே வேணாம். 100% சொல்கிறேன், கசப்பே இருக்காது. இந்த சாம்பார் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நார்மல் சாம்பாரை விட இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போது குக்கர் ஒன்று எடுத்துக்கிட்டேன். அதில் ஒரு கப் அளவுக்கு நான் துவரம்பருப்பு சேர்க்குறேன். அதுக்கப்புறமா 2 ஸ்பூன் அளவுக்கு சிறுபருப்பு பாசிப்பருப்பு சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதில் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தயம், ஒரு 20 சின்ன வெங்காயம், ஒரு 10 பூண்டு பற்கள் தோல் உரிச்சிட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூட ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா கீறிட்டு சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பவுடர் சேர்த்துட்டு 2 கிளாஸ் தண்ணி சேர்த்து 3 விசில் வச்சு வேக வச்சுக்கலாம். இப்போ பருப்பு வந்து வெந்துட்டுருக்க டைங்களில் நம்ம இன்றைக்கி 2 பாகற்காய் வச்சு தான் இந்த சாம்பார் பண்ண போகிறோம். இப்போ இதை எப்படி கட் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இதே மெத்தடில் தான் கட் பண்ணணும். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நார்மலாக நம்ம பாகற்காய் வந்து நம்ம வந்து சில பேர் குழம்பு வைப்பாங்க, புளிக்குழம்பு இல்லைன்னா பொரியல், இதுக்கெல்லாம் நம்ம ஒரு லேஸ் லேஸாக மெல்லிஸாக கட் பண்ணுவோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி இதை கட் பண்ணக்கூடாது. அதே இந்த சைஸுக்கு கட் பண்ணணும். அப்போ தான் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் சாம்பார். இப்போ இது எல்லாத்தையும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போது மிக்சி ஜாரில் 2 தக்காளி சேர்த்து நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கலாம். இப்போது அடுப்பில் வந்து ஒரு பாத்திரம் வச்சுட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா அந்த மாதிரி சூடு வந்ததுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா அந்த பாகற்காயெல்லாம் இதில் சேர்த்து நல்லா வதக்கி விடணும். இந்த வதக்கி விடுறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் பண்ணணும். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துடணும். உப்பு சேர்த்துட்டு நல்லா அந்த எண்ணெயிலேயே சுருள சுருள கலர் மாறுற வரைக்கும் நம்ம வந்து வதக்கணும். இந்த இடத்த ரொம்ப நீங்கள் பொறுமையாக தான் செய்யணும். நம்ம வந்து போட்ட உடனே இது வந்து கலர் மாறாது, வதங்காது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா அப்படி ரொம்ப அடுப்பை ஸ்பீடாக வச்சு பண்ணினீங்கன்னா அடி பிடிச்சி தீஞ்சு போயிடும். இதுக்கு ரொம்ப பொறுமையாக நம்ம வந்து அடுப்பை கம்மி பண்ணி வச்சுட்டு ரொம்ப ஸ்லோ குக்கில் தான் இந்த பாகற்காயை நல்லா வதக்கி எடுக்கணும். நீங்கள் எப்படியும் எனக்கு ஒரு 6 நிமிஷம் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இதை நல்லா நீங்கள் பொறுமையாக அந்த எண்ணெயில் சுருள சுருள நீங்கள் வதக்குனீங்கன்னா தான் அந்த கசப்பே இல்லாத சாம்பார் நீங்கள் செஞ்சு சாப்பிட முடியும். நீங்கள் நினைக்கலாம் ஒரு பாகற்காய் வதக்கிறதுக்கு இவ்வளோ டைம் எடுக்குமான்னு. பாருங்கள், நான் அவ்வளோ நேரம் ஒரு 6 நிமிஷம் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. எனக்கு இந்த மாதிரி இந்த விதைகள்லாம் வெளியில் வந்துட்டு இந்த கலர் வந்து மாறி வர்றதுக்கு இந்த மாதிரி நீங்கள் வதக்குனா தான் சாம்பார் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை மட்டும் கொஞ்சம் பொறுமையாக பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வதக்கின பாகற்காயெல்லாம் இன்னொரு பிளேட்டில் நான் எடுத்து வச்சுக்கிறேன். எடுத்து வச்சுட்டு அதே கடாய் தான் நான் யூஸ் பண்ணுறேன். ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு, ஒரு 6லேருந்து 7 சின்ன வெங்காயத்தை தட்டிட்டு நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கடுகு நல்லா வெடிச்சதுக்கு அப்புறமா சின்ன வெங்காயம் தட்டிட்டு போடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாம்பார்.
இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா 2 தக்காளி வச்சு அந்த பேஸ்ட்டை வந்து இதில் வந்து சேர்த்துட்டு இப்போ மறுபடியும் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் வந்து சேர்க்குறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சின்ன ஸ்பூன் டீஸ்பூனில் தான் மிளகாய்த்தூள் வந்து சேர்க்குறேன். சேர்த்துட்டு இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதோட பச்சை வாசமெல்லாம் நல்லா அந்த மாதிரி கொதிக்கும் போது போயிடும். இப்போ 1 ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பவுடர், 1 ஸ்பூன் அளவுக்கு அதுக்கப்புறமா நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருந்த மல்லி பவுடர், மல்லித்தூள், சாம்பார் தூளும் மல்லித்தூளும் ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கப்புறமா இதுக்கெல்லாம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் கம்மியாக தான் சேர்க்குறேன். அதுக்கப்புறம் நம்ம டேஸ்ட்டு பார்த்துட்டு நம்ம சேர்த்துக்கலாம் உப்பு மட்டும். மற்றபடி காரமெல்லாம் கரெக்டாக இருக்கும். இப்போ பொடிசாக கட் பண்ணால் கொத்தமல்லி தழை கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி விட்டதுக்கப்புறமா இப்போ நம்ம பாகற்காயை வந்து சேர்க்குற டைம் இதுதான். இந்த டயத்தில் நம்ம பாகற்காயை சேர்த்துட்டு நல்லா வந்து இந்த மசாலாவெல்லாம் அந்த பாகற்காய்க்குள்ளே உறிஞ்சிற போகிற அளவுக்கு நல்லா நீங்கள் நல்லா பெரட்டி பெரட்டி எடுக்கணும். அப்படி நீங்கள் கலந்து விடும்போது இந்த மசாலா எல்லாமே பாகற்காய்க்குள்ளே நல்லா ஒட்டிக்கிறோம். அதுக்கப்புறமா நல்லா அந்த மாதிரி எண்ணெயில் இந்த மசாலாவில் போட்டு பெரட்டினதுக்கப்புறமா ஒரு பாதி நெல்லிக்காய் சைஸுக்கு புளி கரைச்சி வச்சுருக்கேன். ரொம்ப ஜாஸ்தியாக நம்ம புளிக்குழம்புக்கெலாம் சேர்க்குற அளவுக்கு ஜாஸ்தி சேர்த்துடக்கூடாது. கொஞ்சமாக புளி தண்ணி சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இது வந்து கொதிக்கட்டும். இப்போது நம்ம இது கொதிச்சிட்ருக்க டைங்களில் நமக்கு வந்து பருப்பு நல்லா 3 விசில்லாம் அடங்கிருச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். இப்போது நம்ம வந்து பார்த்திங்கன்னா பருப்பு இந்த அளவுக்கு தான் நல்லா வெந்து மகுந்து இருக்கணும். ரொம்ப வந்து கூழு மாதிரி ஆயிடக்கூடாது. அப்போது சாம்பார் வந்து இந்த டேஸ்ட்டு வந்து இருக்காது. எனக்கு வந்து நான் சாம்பார் எப்போவுமே எனக்கு பருப்பு வந்து நல்லா வெந்திருக்கணும். ரெண்டாவது அது பருப்புன்னு தெரியணும். வெந்த பருப்பு நம்ம கண்ணுக்கு தெரியும் பாருங்கள். அந்தளவுக்கு இருந்தால் தான் எனக்கு சாம்பார் வந்து ரொம்ப பிடிக்கும். ரொம்ப வந்து கூழ் மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா அது சாம்பார் எனக்கு என்னமோ பிடிக்காத மாதிரி ஒரு ஃபீலாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டாச்சு. ஏன்னா ரொம்ப பருப்பு வெந்து கெட்டியாக இருந்துச்சு. கலந்து விட்டதுக்கப்புறமா இப்போ இந்த மாதிரி இது கொதிச்சிருச்சு அப்படின்னா இதில் இந்த நம்ம வேக வச்ச பருப்பை வந்து சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டதுக்கப்புறம் பாருங்கள், இப்போவே நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு அப்படியே அந்த வாசனை வந்து அவ்வளோ சூப்பராக வரும். பருப்பை வந்து வேக வச்ச பருப்பை சேர்த்துட்டு கலந்த உடனே ஒரு நிமிஷம் நல்லா அந்த மாதிரி கொதிக்க விட்டுருங்க. அப்படியே கம கம கமன்னு வாசனை ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் இது வரைக்கும் நான் பாகற்காய் சாம்பார் சாப்பிட்டது கிடையாது. நான் ஃபஸ்ட் டைம் நானே சாப்பிட்றேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள். அடிக்கடி உங்கள் வீட்டில் பாகற்காய் சாம்பார் கண்டிப்பாக வைப்பீங்க. ரொம்ப சூப்பரான ஒரு பாகற்காய் வச்சு சாம்பார் அவ்வளோதான் ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இன்னும் கொஞ்சம் கொத்தமல்லி தழை கூட தூவிட்டு நீங்கள் சாப்பிட்டுக்க வேண்டியதான். உப்பு டேஸ்ட் பார்த்துக்கோங்க, எனக்கு கரெக்டாக இருக்குது. இப்போது சாப்பாடில் போட்டு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சாம்பார் எப்படி பண்ணுறதுன்னு உங்க கூட நான் ஷேர் பண்ணிட்டேன். பாகற்காய் வச்சு நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபிக்கு ஒரு லைக் கொடுக்கவும் மறந்துடாதீங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணிவிட்டு அவங்கள இந்த சாம்பார் செஞ்சு சாப்பிட சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு மீட் பண்ணலாம். Okay, bye.